சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் ஒரு ஆன்மீக தகவல் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வீட்டில் வந்து எல்லாருமே விளக்கு வச்சு சாமி கும்பிடுவோம் இல்லைங்களா? அந்த விளக்கு வந்து எப்போ சுத்தம் பண்ணணும், எப்படி அதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதாவது விளக்கை வந்து நீங்கள் எடுத்தது உடனே நீங்கள் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருப்பீங்க. அது எப்போ கழுவணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, வியாழக்கிழமை இந்த 3 நாட்கள் மட்டும்தாங்க அதை சுத்தம் செய்யணும். அந்த அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம சைவம் செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த அன்னைக்கு விளக்கை வந்து சுத்தம் செய்யக்கூடாது. விளக்கு சுத்தம் செஞ்ச நேரத்தில் எல்லாருமே வந்து காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்னா மேலிருந்து பொட்டு வச்சுட்டு வருவாங்க. அப்படி வைக்கக்கூடாதுங்க. அடிபாகத்திலிருந்து முதல்ல பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சுட்டு அப்படி அப்படியே மேல் நோக்கி தாங்க போகணும். அது விளக்குக்கு மட்டும் இல்லைங்க, சாமி படங்களுக்கும் அதே மாதிரி தாங்க நீங்கள் விளக்கு வைக்கணும். அதாவது பொட்டு வைக்கணுங்க. நம்ம வந்து மேலிருந்து எப்பவுமே வந்து நெத்தியிலிருந்து ஆரம்பித்து கீழே வரைக்கும் வச்சுட்டு வருவோம். அப்படி வைக்கக்கூடாதுங்க. கீழேருந்து மேலாகத்தான் நம்ம வந்து பொட்டும் வைக்கணும். அதாவது விளக்குக்கும் சரிங்க, சாமி படத்துகளுக்கும் சரிங்க, சாமி விக்கிரங்களுக்கும் சரிங்க. அந்த மாதிரி தாங்க வச்சுட்டு வரணும். அதாவது அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு மேலே பூ வச்சு அப்புறமா எண்ணெய் ஊற்றி அப்புறம் ரெட்டை திரி இருந்ததுன்னா அந்த திரியை வந்து ஒத்தையாக திரித்து எடுத்து போட்டு அப்புறமா தாங்க நம்ம வந்து விளக்கு போடணும். அது மட்டும் இல்லைங்க, அதாவது விளக்கு போடுறதுக்கு முன்னாடி ஒரு தட்டு வச்சு தட்டில் பச்சரிசி வச்சு ஒரு 5 ரூபா காயின் அதை மேலே வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு சின்ன பச்சை கற்பூரம் வச்சு அப்புறமா அந்த விளக்கை தட்டில் வச்சு அப்புறமா நீங்கள் ஏற்றி பாருங்கள். வாழ்க்கையில் வந்து நல்லா இருப்பீங்க. லட்சுமி கடாசம் பெருகும், வீட்டில் பணங்காசு தங்கும், கடன் வந்து அதிகமாக இருந்தாலும் அது வந்து சீக்கிரமாக கடன் அடைஞ்சிரும், வேலை வாய்ப்புகள் கூடி வருங்க. இந்த விளக்கை வந்து சுத்தம் பண்ணுற அன்றைக்கி அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தா கண்டிப்பாக அதை சுத்தம் செய்யாதீங்க. பல பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் இன்றைக்கி விளக்கு போடுறோம் அப்படிங்கிறதுக்காக எந்த கிழமையாக இருந்தாலும் எடுத்து அந்த விளக்கை வந்து சுத்தம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணவே கூடாதுங்க. ஞாயிறு, திங்கள், வியாழன், திரும்ப சொல்கிறேங்க, அந்த 3 நாட்கள் மட்டுமே தான் விளக்கை வந்து சுத்தம் செஞ்சு எடுத்து பூஜை ரூமில் வச்சு நம்ம கீழிருந்து மேலே பொட்டு வச்சு அப்புறமா தான் நீங்கள் விளக்கேற்றி வரணும். காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தால் நான் சொன்ன மாதிரி ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க. அது கூட ஒரு மண் விளக்கு, அகல் விளக்கு, ஒத்த விளக்காக போடாமல் ரெட்டை விளக்காக போடுங்க. இந்த மேல் நோக்கி இருக்க அகல் விளக்கு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு விளக்கு போதுங்க. காமாட்சி அம்மன் விளக்கு வச்சிங்க அப்படின்னா கூட ஒரு சின்ன ஒரு மண் அகல் விளக்கு வச்சு அப்புறமா நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த காசு பணம் வீட்டில் தங்குறது பெண்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்பிக்கை உள்ளவங்க செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நடக்குங்க. இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி வச்சுங்க. நாங்கள் போடுற இந்த மாதிரி எளிமையான பரிகாரங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்குங்க. உங்களோட ஆதரவு இருந்தால் மட்டும்தான் எங்களால் இன்னும் வீடியோ போட முடியும். நன்றி, வணக்கம்.